Hi friends, good morning. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து தூக்கம் இல்லாதனால வரக்கூடிய பிரச்சனைகளும் அதனால் சந்திக்கக்கூடிய விளைவுகள் தாங்க. ஸோ தூக்கம் என்பது ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியமானது என்று நம்ம இன்றைக்கி பார்ப்போம். நம்ம உடல் சீராக இயங்கிறதுக்கு போதிய எனர்ஜி கிடைக்க உடலுக்கு போதுமான ஓய்வும் தூக்கத்தின்மை தான் கிடைக்கிறது. ஆனால் ஒருவருக்கு தினசரி 8 மணி நேர தூக்கம் என்பது கிடைப்பதில்லைங்க. போதிய தூக்கமின்மை பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இதனால் ஒரு மனுஷனுக்கு தூக்கம் மிக மிக இன்றியமையாது. ஆனால் ஒருவருக்கு தினசரி 8 மணி நேரம் தூக்கம் என்பது கிடைக்கிறதில்ல. போதிய தூக்கமின்மை பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உடல் சீராக இயங்க உடலுக்கு எப்படி உணவும் ஆக்சிஜனும் தேவையோ அதே அளவு தூக்கமும் கிடைப்பது அவசியங்க. நன்றாக தூங்கும்போது உடலில் என்னென்ன ரசாயன மாற்றங்கள் நிகழ வேண்டுமோ அவை அனைத்தும் நம்ம சீராக உடலில் என்ன செய்யுது, நம்ம பிரச்சனைகளை சரி செய்யப்பட்டு சமநிலையோட இயங்க வைக்குதுங்க. இதனால் மூளையும் சிறப்பாக செயல்பட்டு போதிய தூக்கமின்மையால் என்னென்ன மாதிரியான நாள்பட்ட பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும் என்பது நம்ம பார்க்கலாம். நம்பர் 1, மனநல கோளாறுகள். அதாவது இரவில் போதிய தூக்கம் கிடைக்காதனால பகல் முழுதும் ஒருவித எரிச்சல் மற்றும் அழுத்தம் உருவாகுங்க. ஆனால் நீண்ட கால தூக்க இழப்பு மன அழுத்தம் மற்றும் பொதுவாக உற்சாகமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு வழிவகுக்கும். மெலட்டோனின் என்ற ஹார்மோன் தூக்க சுழற்சி மற்றும் மனநலம் இரண்டையும் கட்டுப்படுத்துகிறதுங்க. ஆனால் மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் ஒழுங்கற்ற தூக்கமின்மையை பின்பற்றுவாங்க. ஆரோக்கியமாக உள்ள நபர்களை விட மனச்சோர்வு மற்றும் தூக்கமின்மை உள்ளவர்கள் மெலட்டோனின் அளவு குறைவாக சுரக்குங்க. நாள்பட்ட இதய நோய். போதிய தூக்கமின்மை பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு போன்ற இருதய நோய்களும் இதனால் வர வாய்ப்பு இருக்குங்க. தூக்கமின்மையானது இரத்த ஓட்ட அமைப்பை கட்டுப்படுத்தும் மூளையை பகுதியை தொந்தரவு செய்யலாம் அல்லது இரத்த உறைவு அபாயத்தை அதிகரிக்க செய்யலாம். அதனால் நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ தூக்கமின்மை தேவையோ அவ்வளோ தூங்கணுங்க. மூளை இயக்கத்தில் குழப்பம். மூன்றாவது, அதிக நாட்கள் மூளை போதுமான அளவு ஓய்வெடுக்க முடியாத போது மனநலனானது தீவிரமாக மோசமடைய வாய்ப்பு இருக்குங்க. பிரச்சனைகளை தீர்ப்பது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது, முடிவுகளை எடுப்பது போன்ற செயல்கள் தூக்கமின்மையாக பாதிக்கப்படுது. போதிய தூக்கம் இல்லாத உடல் சமநிலை இழப்பதுடன் அனிச்சை செயல்களும் அடிக்கடி ஏற்படுங்க. இதன் விளைவாக காயம் அடைவதற்காக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாகன விபத்தும் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் இதுவும் ஒன்று தாங்க. உடற்பருமன். தூக்கமின்மையால் பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படும் முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று தான் உடற்பருமன். அதாவது வெயிட் கெயின் சொல்கிறோம்ல, அதுதான். போதுமான அளவு தூக்காத போது மன அழுத்த ஹார்மோன் கார்டிசோல் அதிக அளவு உடலில் உற்பத்தி செய்கிறனால இதனால் கவலை, அழுத்தம் மற்றும் விரக்தி போன்ற உணர்வுகள் மேலோங்கி உணவு பழக்க வழக்கங்களிலும் மாற்றம் ஏற்பட்டுருக்கு. வயிற்றில் சுரக்கும் மற்றொரு ஹார்மோன் கிரெலினும் தூக்கத்துடன் தொடர்புடையதுங்க. இதனால தான் அதிக பசி உணர்வு ஏற்படுது. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அஞ்சாவது, போதுமான தூக்கத்தினால் உடலுக்கு ஓய்வு கிடைக்கும்போது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சீராக இயங்குங்க. நீண்ட நாட்கள் போதிய தூக்கம் இல்லாட்டினா அதனால் நாள்பட்ட மன அழுத்தம் உருவாகும். இதனால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியும் மண்டலம் சரிவர இயங்காதுங்க. இதனால் சளி, காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உயர் ரத்த அழுத்தம் ஆறாவது. ஒரு நாளில் 5-6 மணி நேரத்திற்கு குறைவாக தூங்குபவர்கள் உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருப்பது ஆய்வுகளில் சொல்லப்பட்டிருக்கு. போதுமான தூக்கம் கிடைக்கலனா அது உடலின் அழுத்தத்தை அதிகப்படுத்தும். தூக்கமானது உடலில் அழுத்தத்தை உண்டு பண்ணும் ஹார்மோன் சுரப்பை கட்டுப்படுத்தும். நீண்ட நாட்கள் சரியாக தூங்காத போது அது ரத்த அழுத்தத்தை அதிகரிப்பதுடன் இல்லாமல் இதய துடிப்பு அதிகரிப்பு மற்றும் அலர்ஜி போன்ற பிரச்சனைகளையும் தூண்டுங்க. மேலும் இதயமானது அனைத்து செயல்களுக்கும் மிகவும் கஷ்டப்படும். எனவே இது போன்ற பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கணும்னா தினசரி போதுமான தூக்கம் மற்றும் ரெஸ்ட்டு கண்டிப்பாக உடலுக்கு கொடுக்கணுங்க. மிக மிக அவசியம் இது ஒன்று. இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்க வழிவகுக்குதுங்க. ஸோ ஒரு மனுஷனுக்கு குழந்தையா பிறந்தால் வளர்ந்து ஒரு வயது அடைய வரைக்கும் எவ்வளோ நேரம் தூங்கணும், எவ்வளோ நேரம் முழிப்பு இருக்கணும் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம கணக்கு பண்ணி தாங்க செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஸோ இரவு தூங்கி அதிகாலை விழித்து நம்ம ஆரோக்கியத்தோடு இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.